சார் ஜெயக்குமார், எவ்வளோ கிளப்பில் இருக்கார். இப்போ இன்கமிங் பிரசிடென்ட். நான் இந்த ஸ்கூலில் தான் மேடம் படித்தேன். நான் வந்து நான் படிக்கும்போது அங்கே இருந்த ஸ்கூல் தேரடியில் இருந்தது, விஆர்பி சார் வீடு பக்கத்தில் இருந்தது. அங்கே வந்து சிக்ஸ்த்து டு எயித்து இருக்கும். இங்கே வந்து இந்த தேரடி தெருவில் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும். நானும் அங்கே தான் இருக்கேன். அதே வீடாக இருக்கும். நம்ம செந்தில் நகர் செகண்ட் கிளாஸ் இருக்குல்ல, ஒரு டிஸ்ட்ரிக்ட் சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் ஒருத்தர் இருக்காங்க. ஆமாம், உங்கள் ஒய்ஃப் பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் தான் அக்கௌண்ட் அப்போ வருவாங்க.
நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். அந்த சேவை திட்டங்களை உங்கள் முன் வழங்க இருக்கின்றோம். முதலில் மேடைக்கு இப்பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி செந்தமிழ் செல்வி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். உங்க தலைமை ஆசிரியர் கை தட்டணும் இல்லையா? ஆ, ஆ, சரி, ஓகே ஓகே.
ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களை லயன்ஸ் கிளப் சார்பாக வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். பசங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கவலை மறந்து இருக்கிற இந்த வயசு. நானும் உங்கள் ஸ்கூலில் தான் படித்தேன். நானும் மீஞ்சூரில் சேர்ந்தவர் தான். உங்கள் ஸ்கூலில் தான் நான் எயித்து வரைக்கும் படித்தேன். நான் ஸ்கூலை பார்க்கும்போது பழைய நினைவெல்லாம் வருது. இந்த படத்தில் பார்க்குற மாதிரி பழைய நினைவெல்லாம் வருது எனக்கு. இடைவேளை விடுவாங்க, சின்ன விஷயம் தான், இடைவேளை விடுவாங்க. மொத்தம் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். நாங்கள் அந்த we VRP இந்த வெள்ளாள தெரு இருக்கு இல்லைங்களா, விஆர்பி ஸ்கூல் வீடுக்கு பக்கத்தில் இருக்கும் ஸ்கூல். அது டென் மினிட்ஸ் தான் விடுவாங்க. எங்கள் வயலட் டீச்சர் இருப்பாங்க. எங்கள் நிறைய பேர் தெரியுமா தெரியாது. வயலட் டீச்சர், மணிமேகலை டீச்சர்லாம் எங்களுடைய கிளாஸு சாந்தகுமாரி அவங்களாம். அந்த இன்டர்வல் டைமில் டென் மினிட்ஸில் நாங்கள் வெளியே போயிட்டு வரணும். எல்லாம் போயிட்டு வருவோம். அங்கே குமார்னு ஒருத்தர் ஐஸ் விற்றுட்டு இருப்பார். கையில் நாங்கள் ஒரு அஞ்சு பைசா பத்து பைசா வச்சுருப்போம். இப்போ அந்த அதுக்குள்ள வேல்யூவே இல்லை. அந்த அதுக்கு வந்து காசு, அந்த காசு லாஸ்ட்டில் தான் வந்து ஐஸ் தருவார். ஏன்னா உடஞ்சி போன ஐஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த ஐஸு சாப்பிட்றதுக்காக லாஸ்ட் மினிட் வரையும் வெயிட் பண்ணுவோம். சாப்பிட்டுட்டு நேராக கிளாஸ் போவோம். லேட் ஆகிடும். யூஸ்வலாக நான் ஒரு ரெண்டு மூணு பேர் லேட்டாக போவோம். இப்படி திருப்பி சொல்லுவாங்க டீச்சரு, திருப்பி அடிப்பாங்க, இல்லை இல்லை ஏன் லேட்டாக வர அப்படின்ட்டு. அது வந்து இப்போ அந்த ரொம்ப நினைவாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்தது வந்து என்னுடைய பழைய நினைவுகளாக திருப்பி தந்த உங்களுக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். நல்லா படிங்க, ஆசிரியர் பெருமக்கள் சொல்கிறதை கேளுங்க. படிப்பு மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையை மாற்றும். என் வாழ்க்கையை வந்து படிப்பு தான் மாற்றுச்சு. படிக்கிறதை தவிர வேறு எதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. இப்போ இருக்கிற தலைமுறை பசங்க வந்து படிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது, ஃபோன் இருக்குது, டிவி இருக்குது. நாங்கள் பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஒளி ஒளி வரும். இப்போ அப்படி இல்லை, திறந்த சேனலில் நிறைய வருது. இந்த டைமில் வந்து பசங்க படிக்கிறது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். படிங்க. நன்றி, வணக்கம்.
சார்பாக இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இன்னும் ஏதாவது வேணும்னாலும் next year I will provide the things. எங்கள் சங்கத்தின் சார்பாக அனைத்து.
குட், வெரி குட், நல்ல பசங்க. இப்போ என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, லயன்ஸ் கிளப்ல இருந்து வந்திருக்காங்க. இதுக்கு வந்து முதல்ல வந்து அவங்கள நம்ம பள்ளியின் சார்பாக வரவேற்றாச்சு. அடுத்து வந்து அதுக்கு உறுதுணையா இருந்த நம்ம தாமோதரன் சார் தான் இவங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணி நமக்கு ஸ்கூலுக்கு செஞ்சிருக்காங்க. அவருக்கு ஒரு நன்றி தெரிவித்து ஒரு கிளாப் பண்ணி. சரி, போ, கிளாப்னா மூணு தடவை பண்ணு. சரி, அதே மாதிரி இங்க நம்மளுடைய ஸ்கூலை தேடி அங்கிருந்து அவங்களுடைய பொன்னான டைமை வந்து வேஸ்ட் வேஸ்ட் பண்ணாம இங்க வந்து உங்களை எல்லாம் பார்த்து உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் வந்திருக்காங்க. இன்னும் அவங்க வந்து நமக்கு நிறைய நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க இல்லையா, உங்களுக்காக தான். அதனால அவங்களுக்கு இன்னொரு தடவை கிளாப் பண்ணி நன்றி தெரிவிச்சுக்கலாமா? நம்ம பள்ளியின் சார்பாக வந்திருக்க விருந்தினர்கள் அனைவருக்கும்.
சென்னை லயன்ஸ் கிளப் மூலமாக, கோல்டன் சன் லயன்ஸ் கிளப் அவர்கள் மூலமாக நமது தாமோதரன் சார் அவர்களுடைய உதவியுடன் நமக்கு இரண்டு பீரோக்கள், ஆசிரியர் மாணவர்களுக்கு தேவைப்படக்கூடிய பீரோக்கள், ஒரு ப்ரொஜெக்டர், அப்புறம் ஒரு மைக்ரோஃபோன், அதுக்கப்புறம் பெல், இவை அனைத்தையும் நம் பள்ளிக்காக வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய இந்த பொன்னான நேரத்தை இங்கு வந்து நமக்காக செலவிட்டு மாணவர்கள் உங்களுடன் உரையாற்றுவதற்காக அவர் வந்திருக்கார். உங்களுக்கு செலவு உங்களுக்காக தங்களுடைய தங்களுடைய நேரத்தை செலவு செய்து இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களாகிய உங்களின் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் மிக முக்கியமான விஷயம், மாணவர்களே கவனிங்க, நன்றி தெரிவிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவா இருக்கும்? இப்ப இவர்கள்லாம் வந்து இளங்கோவன் சார் நம்ம மீஞ்சூர் தானா? இப்ப நீங்க மீஞ்சூர்ல சார் எங்கன்னா பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வணக்கம், வாழ்க வளமுடன் சொல்லணும். சரியா? சொல்லுவீங்களா? சொல்லணும். சரியா? அதுதான் அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்துவது. நமக்காக இந்த பெல்லு, பீரோ எல்லாமே கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்காக அவர்களுக்கு நாம் எங்கு பார்த்தாலும் சொல்லணும். அதே மாதிரியா நீ பெரிய நல்ல படிப்பு படிச்சுட்டு சார் உங்களுடைய உதவிகளால தான் நாங்க